வணக்கம். விவசாய நிலங்களுக்கு செல்லும் வண்டி பாதையை அடைத்து அரசு தடுப்பு வேலி அமைப்பதை கண்டித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கோடாலி கருப்பூர் கிராமத்தில் அண்ணாக்காரன் பேட்டை செல்லும் சாலை அருகே பொன்னமுத்தான் ஏரி உள்ளது. இந்த ஏரிக்கு அருகில் சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் நஞ்சை நிலங்கள் உள்ளன. இதில் நெற்பயிர்கள், உளுந்து, பயிறு உள்ளிட்ட தானியங்களை விவசாயிகள் பயிரிட்டு வருகின்றனர். இந்த விவசாய நிலங்களுக்கு செல்வதற்காக அப்பகுதியில் உள்ள நத்தம் புறம்போக்கு நிலத்தை பிரதான வண்டி பாதையாக பல வருடங்களாக விவசாயிகள் பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் அரசு சார்பில் கடந்த தினங் சில தினங்களுக்கு முன்பு விவசாய நிலங்களுக்கு செல்லும் வண்டி பாதையை அடைத்து தடுப்பு வேலி கட்டும் பணிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதை அறிந்த அப்பகுதி விவசாயிகள் சம்பவ இடத்திற்கு சென்று வேலி அமைக்கும் பணியினை தடுத்து நிறுத்தினர். அப்போது விவசாய நிலங்களுக்கு செல்லும் பாதையில் தடுப்பு வேலி அமைந்தால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்று வேலி அமைக்க முற்பட்டவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து தடுப்பு வேலி கட்டும் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. பின்னர் இதுகுறித்து விவசாயிகள் தெரிவிக்கையில், விவசாய நிலங்களுக்கு செல்லும் பிரதான வண்டி பாதையை அடைத்து தடுப்பு வேலி அமைப்பதால் இப்பகுதியில் விவசாயம் பணிகள் கடுமையாக பாதிக்கப்படும் என்றும், இதனால் சம்பா உள்ளிட்ட எந்த விதமான பயிர்களும் பயிரிட முடியாது. எனவே விவசாய நிலங்களுக்கு செல்லும் வண்டி பாதையை ஒதுக்கி வேலி அமைக்கும் பணிகளை செய்ய வேண்டும். மேலும் அங்குள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை முன்வைத்தனர். விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்றாமல் தடுப்பு வேலி அமைத்தால் அடுத்த கட்டமாக அப்பகுதியில் விவசாய பணியில் ஈடுபடும் ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்புக்கான விவசாயிகளையும் ஒன்று திரட்டி போராட்டம் நடத்துவோம் என அரசுக்கு தெரிவித்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ம் நல்லா வைங்கண்ணா, சொல்கிறீங்களா?
வணக்கங்க. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்கா கோடாலிகருப்பூர் கிராமத்திலிருந்து விவசாயி மின்மணிராஜன் பேசுகிறேங்க. இப்போ இந்த கோடாலிகருப்பூர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பொன்னமுட்டை ஏரி அப்படிங்கிற நிலப்பரப்புக்கும் அருகாமையில் ஒரு ஐநூறு ஏக்கர் நிலம் விவசாய நிலம் இருக்குதுங்க. அந்த விவசாய நிலத்துக்கெல்லாம் வழி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொன்னமுட்டை ஏரிக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நத்தத்தின் வழியாக தான் வண்டி அறுப்பு இருக்கவும் ஏர் ஓட்டவும் நாங்கள் இது காலம் வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அந்த வழியை பார்த்தீங்கன்னாக்கா நீர்நிலையும் கன்னிகால் வாய்க்கால் அப்படிங்கிறது இருக்குதுங்க. இந்த வாய்க்கால் வழியாகவும் இந்த நத்தங்கிற நிலத்தின் வழியாகவும் தான் எங்களுக்கு இந்த வழி போக்குவரத்து பாசனம் எல்லாமே எங்களுக்கு உரித்தானதாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்திலிருந்து பென்சிங் வேலி அமைக்கிறதுக்காக, கம்பி வேலி அமைக்கிறதுக்காக ஒரு திட்டம் கொண்டுட்டு வந்து இந்த பாசனத்திற்குரிய வாய்க்காலும் நிரவி இருக்கிறாங்க. அதோடு இல்லாமல் இந்த வயல்வெளிகளுக்கு விவசாயிகள் தானியங்களை எடுத்துக்கிட்டு போகவோ உழவு செய்யவோ கருவிகளை இயக்கவோ வழி இல்லை அப்படிங்கிற மாதிரியும் எங்களுக்கு மறைச்சி வேலி அமைக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஐநூறு ஏக்கர் பரப்பளவு விவசாயிகளுடைய விளை நிலத்தில் இருக்கக்கூடிய தானியங்கள் வெளியில் வரத்துக்கும் உள்ளே போகிறதுக்கும் முடியாத ஒரு இக்கட்டான நிலை இந்த விவசாயிகள் இன்னைக்கு சந்திச்சிருக்கிறாங்க. அதனால் இது விஷயமா நாங்கள் மேலிடத்துல அதிகாரிகள்கிட்ட பல முறை வந்து ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய இந்த மூணாம் நம்பர் கன்னி வாய்க்கால், ரெண்டாம் நம்பர் இந்த ரெட்டப்பள்ளத்திலிருந்து வரக்கூடிய கன்னி வாய்க்கால் எல்லாம் மீட்டு தரணும்னு ரெண்டு வருஷமாக கிராம சார்பாக நான் வந்து கோரிக்கை மனு வச்சிருக்கிறேன். இது வரைக்கும் ஒரு அதிகாரியுமே பிடபிள்யூடியோ வட்டார வளர்ச்சித்துறையோ ரெவன்யூவோ எந்த ஒரு அதிகாரியுமே வந்து பார்த்து இதுக்கான விளக்கம் காணலை, தீர்வு காணலை. நேற்று போன மாதத்தில் கூட இந்த கன்னி வாய்க்கால் நிறவப்பட்டிருக்குது. இது விஷயமா மாவட்ட ஆட்சியருக்கும் நான் பல முறை மனு கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து இது விஷயமா இந்த இடத்துல ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, எங்களுக்கு வந்து பென்சிங் அமைக்காமல் போகவும் வரவும் வழி வேணும், வாய்க்கால் வேணும் அப்படின்னுட்டு தாழ்மையோடு இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கிறதுக்கு வழியை விடணும், ஆக்கிரமிப்பில் உள்ள வாய்க்காலை மீட்டு தரணும் அப்படிங்கிறது இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக அரசாங்கத்துக்கு கோடாலிகருப்பூர் கிராம விவசாயிகள் சார்பாக மின்மணிராஜன் ஆகிய நான் வந்து கோரிக்கை வைக்கிறேன் விவசாயிகள் சார்பாக. நன்றி, வணக்கம்.